Sivagangai மாவட்டம் thiruppuvanam Madapuram Bhadrakali அம்மன் திருக்கோவிலில் காவலாளியாக பணியாற்றி வந்த ajithkumar என்ற இளைஞனின் மரணத்தில் அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற எதிர்க்கட்சிகளுக்கும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் edappadipalanisamy அவர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் அரசினுடைய நாயகர் திரு mkstalin அவர்கள் பொய் சொல்லிக் கொண்டு திரியவில்லை, யாரையும் காப்பாற்ற நினைக்கவில்லை. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உரிய நேரத்தில் சட்டத்தின் முன்னிறுத்தி அவர்களுக்கு தகுந்த தண்டனையை பெற்றுக் கொடுப்பதுதான் திராவிட மாடல் அரசு என்பதை இந்த நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த வகையில ajithkumar என்ற இளைஞன் மரணித்த உடனே அதற்கான தகுந்த நடவடிக்கையை எடுக்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். ஆறு காவலர்களையும் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர் sp காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த மாவட்டத்தினுடைய துணை கண்காணிப்பாளர் dsp பணியிட நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக உயர் அதிகாரிகளுக்கும் நடவடிக்கை எடுக்கும்படி உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றம் செய்திருக்கின்றார். இப்படி பார்த்து பார்த்து தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக தண்டனை கிடைக்க வேண்டும் என்று துரிதமான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றார். இன்னும் சொல்ல போனால் அவர் நேரடியாக பாதிக்கப்பட்ட ajithkumar என்ற இளைஞனின் தாயாரிடம் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, சாரிமா, நடந்த தவறுக்கு நான் மன்னிப்பு கேட்கின்றேன். இந்த தவறை செய்தது யாராக இருந்தாலும் அவர்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கும் வகையில் நான் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றேன், கவலைப்படாதீங்க அம்மா அப்படின்னு ஒரு முதலமைச்சரே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அந்த குடும்பத்திற்கு ஆறுதல் தெரிவித்திருக்கின்றார். அந்த குடும்பத்தில் உள்ள ajithkumar என்ற இளைஞனுடைய சகோதரருக்கு அரசாங்க வேலை பணியாணையை உடனடியாக தந்திருக்கின்றார். நடவடிக்கையில் துரிதப்படுத்தியிருக்கின்றார். சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்றி விசாரணையை தொடங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்லப்போனால் மன்னிப்பு கேட்டு இந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்திருக்கின்றார் ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள். ஆனால் edappadipalanisamy அவர்களே, நீங்கள் முதலமைச்சராக இருந்தபோது சாத்தான்குளத்தில் நடைபெற்ற சம்பவத்தில் உயிரிழந்த பென்னிக்ஸ் மற்றும் ஜெயராஜுடைய மரணத்தை மறைக்கும் வகையில் அவருக்கு மூச்சு திணறல், அதாவது நெஞ்சுவலி ஏற்பட்டுவிட்டது, உடல்நலக் குறைவால் அவர்கள் மரணமடைந்தார்கள் என்று